இந்த சிலை எவ்வளவு அழகா இருக்குது. இந்த சிலை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
மார்கழி திங்கள் அல்லவா
மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
இது கண்ணன்.
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் உயிர் பெறும் உயிர் அல்லவா. தலைவா வாழ்வு பெரும் கனவா,
டேய், விளையாட்டு விளையாக முடிந்துவிடும். சொல்வதை கேள்.
சைலண்ட் சைலண்ட்
கட்டியணைத்து ஒரே ஒரு முத்தம் முடியாது.
கொடுக்க முடியாதுடா, முடியாது.
அந்த நீலாவத்தானா கையில புடி,
ஏ ராசாத்திக்காக
அந்த நீலாவத்தானா
கையில பிடிச்சேன், ஏ ராசாத்திக்காக.
ஏய், எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
நான் என்னையா
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ணு மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
ஏய், கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க முடிய முடியாதா?
ஐயா, எப்பேற்பட்ட ஆசை வார்த்தைகள் பேசினாலும் சரி, என் இச்சைக்கு என்னால் இணங்க முடியாதுங்க, முடியாது.
பேசினாலும் இணங்க முடியாதா? ஏய், அடி ஆனவப்பா, அடி ஆனவப்பா, அந்த புத்தி படுத்தவளே என்ன கிட்டாய்? ஒரே ஒரு முத்தம், ஒரு முத்தம் கொடுக்க வந்து, ஒரு முத்தம் கொடுக்க வந்து. ஏய், அடி போல வேலை கிடையாது. இப்ப
இது முறைதானா?
ஒரே ஒரு முத்தம். ஏய்,
இது முறைதானா? பெண்ணை என்னை அடிப்பது சரிதானா? உயிரோடு உடல் வாட ஒரு கோடி துயரந்தான்.
சிவவேகமாக யாரோ
ஆ
பத்தி அழகால் எல்லாம் நெஞ்சில் கண்டு தானாதா இப்படி நான் உன்னை மாறி போனது உன்னா பின்ன நேர்ந்தது
இது மாறாதா முறைதானா? பெண்ணை என்னை வதைப்பது சரிதானா? உயிரோடு உடலாட ஒரு கோடி துயரந்தா ஊரார் பார்க்க பாடும் பாடலா.
உம்மால சொல்லிவிடுவேன்.
ஏய் வாடி, ஒரே ஒரு முத்தம்.
உம்மால
ஏய் கத்து கதறு.
போடாதே.
ஏய் ஏய்
ஏகப்பட்ட சந்தோஷம், என்ன செய்ய உத்தேசம்?
வந்து வந்து போனது கத்தி மரம் போனது
இது மாறாதா முறைதானா?
ஏய் ஒரே நிமிஷம்.
என்னை வதைப்பது சரிதான்.
ஏய் முடியாது. ஏய் யார் இவர்? ஏய் ஏய் இந்த கானகத்திலே யார் இவர் உங்களை காப்பாத்த?
உம்மால செஞ்சிருவோம் திருவிழாவுல.
கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு.
ஏய்
ஏய்
அடித்தாலும் உதைத்தாலும் சரி, என்னால் கட்டி எனக்கு முத்த கொடுக்க முடியாது, முடியாது, உறுதியாக.
முடியாது. இறுதியாக உம்மால தூக்கி போட்டு நக்குறான்.
ஏய் அடிப்பது பலன் கிடையாது. ஏய் ஏய் விட மாட்டேன்.
இரு கண்ணு தெரியாத இந்த அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே.
ஏய், இதுல பண்ணுகிறாரு.
என்னை காப்பாற்றுங்க அண்ணா என்று கத்தி கதறுகின்றாயே. இரு கண்ணுல தெரியாத இந்த அண்ணன் உன்னை எப்படி அம்மா காப்பாற்றுவேன்? நீ எங்கம்மா இருக்க?
ஏய் விடு. ஏய் விடாதீங்க. ஏய் நான் விடல. ஏய் விடு. ஏய் விடாதீங்க. விடாதீங்க. ஏய் எனக்குதான்.
நான் ஒரே
ஏய் எனக்குதான். ஏய் எனக்குதான் அவன். ஒதுங்க. ஏய் ஒதுங்க. ஏய் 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 ஏய்
ஏய்,
ஏய் நீ பண்ண. என்ன சுகம், என்ன சுகம்! அந்த பெருமை கற்பை சூறையாடி விட்டேன். இருந்தாலும் பக்கத்தில் ஒரு திருடனை படுத்துக் கொண்டிருந்தது. அவனை சுவை பார்த்து விட்டேன். ஏய், என்ன இது கோவம்? என்னடா இது?
ஐயோ உடா பையா சொன்ன புடுங்குதுடா.
ஏய், என்னாச்சு?
அம்மா, ஐயோ எறும்பு கடிக்குது. ஐயோ முனையில தான் கடிக்குது.
ஏய், யாரு யாரு?
இருந்தா இந்த டைலாக் உனக்கா? ஏய், உனக்கு கடிக்குது. வாங்க வாங்க. ஏய், எங்கடா இருந்த நீ?
விடு, எறும்பாவது கடிக்கும்.
கடிக்குதா? எங்கடா இருந்த நீ? டேய், என்னடா நாத்தம் அடிக்குது?
எறும்பு கழிஞ்சிட்டு
நானு இங்க பாரு, நீ சரியா பாருடா.
அவுத்துட்டு காட்டு.
ஏய், இங்க தானே நாத்தம் அடிக்குது. என்னடா?
நாய் பிய வாரி
ஏய்,
போய் பீடா.
ஆமா, எங்க இருந்த நீ? எங்கடா இருந்த?
ஊரா முட்டு பொண்ணை வைக்க போறலன்னா வந்துக்கிறாரு மைக்கேல் ஜாக்சன்.
எந்த சுவை, எந்த சுவைடா டேய்?
சும்மா முந்த ஒண்ணு என்ன போடுன்றீங்க? ஊரா முட்டு வைக்க போற நாசம் பண்ணிட்டு வைக்க போற வர பின்னாடியே தேய்ச்சின்னு வரான்.
ஏ, அதான் உன்னை காவல் வச்சுறேன்.
ஓடு ஓடு ஓடு.
ஐயா ஐயா
எப்படி அம்மன் இவ்வளவு நேரம் வைக்க வழியா பத்து தெரியுங்க.
ஏய், பின்னாடி கேள்ற டேய்.
ஐயா, அண்ணா அண்ணா அண்ணா
செல்ல தங்கம் சின்ன தங்கம் ஏ கண்ணு கலங்குது,
எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தங்கை மனம் வெம்பி வருந்தது
என்ன நடந்ததா?
முந்தன் மனம்.
ஒரு வேளை இவனுடைய தங்கையாக இருக்குமா? டேய்
வா வா மாமா, அண்ணனை கட்டி பிடிமா மாமா.
அண்ணா, இந்த பாவி நான் வாழ்க்கை எழுந்துட்டேன்னா அண்ணா, என்னுடைய கற்பையே மறை போய்விட்டது அண்ணா.
ஐயோ ஆண்டவா, அம்மா, பெண்களுக்கு உயிராக மதிக்கக்கூடியதே கற்பப்பா.
அண்ணா உண்மைதான்.
உன் கற்பாயிச்சுட்டானா கற்பு போனா என்னம்மா?
ஆமா அண்ணா. அண்ணா
எதுனா சோப்பு எடுத்து கண்ணு முண்டை பிரிவு காட்டியா? உம்மளை சீன் போடுறியா? ஊட்ட கீச்சிடுவோம்.
அப்பா சொல்லுடி. ஏய்,
உம்மால வேலை முடிஞ்சுதா வீட்டுக்கு கிளம்பணும். என்ன உம்மால கண்ணு கொடுக்குற போய் ஸ்டேஷன்ல முன்னாடியே மாம்பழம் கட்டி வச்சுக்கிறாங்கல்ல. நாங்க யாரும் தெரிந்தா தாலி அர்த்த பசங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துருட்டான்.
ஏய் என்ன சொல்லாத டேய்.
இன்னும் ரெண்டு மாசத்துல தானா வெளியே வந்துடும்.
வர வர டேய், என்னடா கேட்டாவா?
ஐயா, என்னுடைய வாழ்க்கை
ஏ
வாயை கீச்சிட்டாங்களா?
கெடுத்த நீங்கள் தான்.
நானே
என்னது வாயை கீச்சிட்டாங்களா?
வாய்க்கலடா,
என்னடா வாய் சொன்ன?
அவளது வாழ்க்கை
வாழ்க்கடா.
வாழ்க்கையை கெடுத்து விட்டேனா?
அதனால் என்னுடைய கற்பை இழந்து நிற்கின்றேன்.
எம்மா சமைச்சுக்கிறோம்டா. ரொம்ப சொல்லிடாத தொப்பா.
ஏய், உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
அதனால் என்னை கற்பழித்த நீங்கள் தான் என்னை வாழ்க்கை துணையாக ஏற்று நீங்கள் என்னை திருமணம்
ஏய், என்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பேருடைய கற்பை சூறையாடி இருக்கின்றேன்.
அடாடா
அதில் இவள் மட்டும் என்ன விதிவிலக்கா?
எதாண்டி ஓடியாரான்
ஏய், அவளை விட உன்மீது அழகு பேரழகு. ஆகையினாலே உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. உனக்கு திருமணம் வேண்டும் என்றால் இவனை கட்டிக்கிறே, இவனை கட்டிக்கோ.
செருப்பு அலண்டி
கட்டிக்கிறவள?
கோபாலே
ஏய், கட்டிக்கிறவள
யா கண்ணு முன்னாடியே வைக்க போற உள்ள தள்ளி போவான். எவன் குழந்தைக்கு எவன் பேரை இழுத்துல வைக்க? நானா இந்த கம்பெனில இழுச்சே வாயினாடா.
இதெல்லாம் சொல்றாங்க. இல்ல என்ன கேக்குறா?
நெருப்பு இல்லாத பழியா எவனோ சொல்ல பார்த்தா நீ
முடியாது. கேள்றவள
வாங்கடா உங்களுக்கு கஞ்சி காசு
என்ன இது? படுக்க போறவா?
ரெண்டாவதெல்லாம் முடியாது. ஒரு வாரம் ஆகும். இடிச்சு பார்த்தால போடி தேவையா?
ஐயா, நீங்கள் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஐயா.
ஏய், திருமணம் செய்து கொள்ள முடியாது.
ஏய்,
முடியாது என்றால்
உயிரோடு தப்பிக்க வேண்டும் என்றால்
திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது.
கிடையாது.
ஏழை பொண்ணுன்னு பாக்குறோம்.
ஏ,
உம்மால உடம்புல உயிர் இருக்கணும்னா ஓடிடு.
ஏழையா இருந்தாலும் எங்க அண்ணன் என்ன கோழியை வளர்க்கலங்க.
ஓடி போயிடு.
அதனால ஆமா
கோலமா வைக்கலையா?
மார்கழி மாசம்.
டேய் பார்த்தா சாவாயிடுறா, நான் பாத்துக்கிறேன்.
ஏய், இந்த இடத்தை விட்டு போக முடியுமா முடியாதா?
போக முடியாது.
முடியாதா?
நீங்கள் என் இடத்தில் விட்டு அனுப்புவதற்கு என்னால் வழி விட முடியாது.
இது என்னுடைய பழனி முதலை வணக்கம். ஒரு மருந்தால கட்டி கொள்ளுவேன். ஒரு மருந்தால கட்டி கொள்ளுவேன்.
சாவாச்சிருவேன், சாவாச்சிருவேன்.
கொலகார பசங்க நாங்க.
டேய் டேய் போடா, என்னாச்சு பாருடா.
ஏய் என்னடா பண்ண என்னடா பண்ண?
டேய் டேய் ஒரே ஆடு தான் ஆச்சு அவளை.
அங்கதான் வைக்க பொருள் அடிச்சு இங்கேயும் அடிச்ச. அம்மா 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 ஏய் செல்ல போனா ஓ கோயிந்துமா கோயந்தம்மா
என்னடா போறா?
அம்மால செத்துட்டு இருக்கிறாங்க.
ஐயோ டேய் பயமா இருக்குடா. டேய்
ஐயோ கொலை கேஸு.
டேய்
அம்மா வெட்டா போற கேஸு பெயில வெட்டக்கூடாது.
டேய்
சண்டைக்காரனை வெட்டா கூட வெட்டிடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க.
விடுவாங்க.
படுக்குது
டேய் டேய் பயமா இருக்குடா. டேய்
சொன்ன வேற புடுங்குது. செத்துட்டுக்கிறாடா.
டேய் மூச்சு வருதா பாருடா. டேய் மூச்சு வருதா பாரு.
அவளை என்ன மாட்டி உள்ளான்னு பாக்குது.
ஆபத்துக்கு பாவல பாருடா. டேய்
நாடி துடிக்குதான்னு மட்டும் பாக்கு.
பாடுறா பாடுறா.
நீ பாறான் அம்மால ஒரு சான்ஸ் கேட்டுன்னு கொடுத்தாரு.
டேய் பாடுறா. டேய்
போய் தேடி அவங்க வேலை அப்ப கூட மாத்திரை பப்ளி பையெல்லாம் வாங்கி காய்ச்சிட்டு எதுக்கடி இது மாதிரி செத்துட்டு ஆண்டி பூஜா பூஜா எழுந்துரு பூஜா.
டேய் பொறுமையா பாருடா. டேய் ஆ பொறுமையா. ஊம நாடி என்ன சொல்லுது? ஊம நாடி என்ன சொல்லுது?
ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி ஓடி
அடங்கி ஓடு ஓடு. என்னடா செவா செத்துட்டா?
செத்துட்டு. உனக்கு ஒரு துன்பம் என்றா எனக்கு ஒரு துன்பம் என்றா செத்துட்டுக்கிறான்.
அது உன்னை சார்ந்தது, அது என்னை சார்ந்தது. ஆமாட்டா, நமக்கு தான் ஆபத்து.
இனிமேலும் இங்க இருந்தா என் பின்னாடியே
ஓடு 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 முருகா ஓடு ஓடு.
ஆ, இரு கண்ணு தெரியாது இந்த அண்ணன் உன்னை எப்படி அம்மா கண்டுபிடிப்பேம்மா?
இவன் தான் சார். இந்த பாடு கொடுத்தா சார் அவன் தான் சார் வெட்டா போற இட்டு போனான் சார்.
எங்கம்மா இருக்க
சார் இல்ல சார், என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பார்த்தேன். நான் ஒன்னும் பண்ணல சார்.
தங்கச்சி?
வெட்டா போற சார் சார் இவன் தான் சார்.
இந்த அண்ணனை கொதிக்க விட்டு எங்கம்மா சென்று விட்டு? உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி? யாரது யாரது?
ஏய் ஏய் பையன் நெருங்கி வா.
ஐயோ தங்கச்சி,
டேய் டேய் கோபால
அம்மா, இரு கண்ணு தெரியாத இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாயே அம்மா.
கண்ணு தெரியாதவன் தலை வாங்குறான் பாரு.
என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது? தங்கச்சி கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா தங்கச்சி.
அம்மா சாவல அம்மாவோ.
அம்மா கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா.
ஐ பைத்தியம்.
ஐயோ,
நீ பைத்தியம், இவன் பைத்தியம், நான் பைத்தியம், இது எல்லாம் பைத்தியம்.
ஆண்டவா ஆண்டவா.
எப்படியா உன்னோட பைத்தியம் ஆயிட்டுக்கிறான்.
அம்மா, என் தங்கச்சி நிலைய பாருங்க அம்மா.
சூப்பர் மனு பார்த்தாங்க.
இரு கண்களை தெரியாத இந்த அண்ணனுக்கு தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அலைகின்றாளே, பித்து பிடித்து போல் பேசுகின்றாளே. என் தங்கச்சி என்ன நடந்து தெரியலையே அம்மா. தங்கச்சி, அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம்பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரீராரோ.
சண்டை
அம்மா, அம்மா, என் தங்கச்சிய பாருங்க அம்மா, என் தங்கச்சி நேர்ந்த நிலைய பாருங்க அம்மா. அம்மா, அம்மா,
கண்ணு தெரியாதவன் தானே கரெக்டா கையை கட்ட.
ஆண்டவா,
விளையாடலாம் விளையாடலாம். மாமா மாமா
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி,
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஐயோ, என் தங்கச்சி பாருங்க அம்மா. தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? நீ எங்கம்மா இருக்க? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. அம்மா,
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அம்மானுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் எங்கே அண்ணன் தம்பி போல.
புள்ள அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தம் எல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தம் எல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
அம்மா தங்கச்சி,
அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா இது எங்கம்மா இருக்கு தங்கச்சி? வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு எப்ப தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை துமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்க வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்க வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
அம்மா
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தவா இறைவா, இரு கண்கள் தெரியாத இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாலே என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அலைகின்றாளே, பித்து பிடித்த போல் பேசுகின்றாளே. என் தங்கச்சிக்கு என்ன நடந்து தெரியலையே. அம்மா எங்கம்மா இருக்க தங்கச்சி? தங்கச்சி
ஏய், ஒரே போடா, ஒரே பாரு. எழுந்திரு, எழுந்திரு.
கிட்ட வயா சுச்சி நல்லா இல்ல.
சுத்தி நல்லா இல்ல.
நல்லா இல்ல, ஓல்டு மாத்து.
எது
ஏன் இது ஆயா பஸ் ஸ்டாண்ட்ல டான்ஸ் ஆட அந்த ஆயா தானே இது.
ஆ நானு
நான் சுண்டுடு விட்டாங்க சொன்ன
ஏய்
துட்டு போடுவேன்.
தூரம் அவங்க ஆளு பேர் என்னடா?
அம்மா தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது?
ஏய் ஏய் போடா உட்காருங்க.
ஐயா ஐயா
அப்பனா பாப்பா கொடு, அப்பனா பாப்பா கொடு.
பாப்பா கொடுக்கணுமா?
ஆமா, மூணு பாப்பா கொடு.
ஒரு டைம்லேவா?
ஆமா, இல்லைன்னா நான் பாப்பா கொடுக்கட்டேன்.
எனக்கு
அஞ்சு பாப்பா. அத பேரு அது தாத்தா அஞ்சு பாப்பா தாத்தா.
பைத்தியத்தை கூட விட மாட்டாங்க அந்த ஊர்ல, கம்முன்னு உட்காரு.
ஆ
ஏய் டேய்
ஐயா ஐயா ஐயா
ஐயா தாலியா
ஐயா, யாரு நீங்க?
ஏய், உனக்கு இரு பார்வையும் தெரியாது.
ஐயா, ஆமா ஐயா.
அவ்வளவு பைத்தியம் ஆயிட்டு இந்த பழி அவன் மேலதான் வைக்கிறோம்.
அவ்வளோ பைத்தியம். ஆபா
ஐயா
ஏய், இரு பார்வையும் தெரியாத நீ இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக.
ஆ யாரு? ஐயோ அடவா. ஐயா, நான் அப்படிப்பட்ட எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. நான் கூற வார்த்தையை கேளுங்கள் ஐயா, கேளுங்கள் ஐயா.
ஏய்,
ஐயா,
ஆ ஆ
அமைதி அமைதி சலான், அமைதி சலான்.
எனக்கா எனக்கா சஞ்சய் மாமா.
உன்னை யாரு கேட்டது?
ஐயா ஐயா ஐயா
கப்பல ஒருத்தன் கூட என்ன ஆம்பளையா மதிக்கல. முடியாவது கொஞ்சம் பெருசா இருக்கு. ஏய், எதற்காக அந்த பெண்ணை கெடுத்த?
ஐயா ஐயா
ஏன்டா சிரிக்கிறா?
ஐயா, இரு கண்கள் தெரியாமல் இப்படி அனாதைய நடு வீதிக்கு வந்து விட்டனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா, நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர் இரு கண்களும் தெரியாமல் இந்த கானகத்திலே இப்படி அனாதையாக வர
ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களும் இல்லாமல் இப்படி அனாதைக நடு வீதிக்கு பிச்சை எடுக்க நிலைக்கு வந்து விட்டேனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. என்னுடைய வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது ஐயா, விதி விளையாடி விட்டது. இரு கண்கள் தெரியாமல் அனாதையா நடு வீதிக்கு வந்து விட்டேனே. நான் யார் தெரியுமா? என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்திய ஒரு நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடா?
உண்மைத்தான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யார் ஐயா?
ஐயா ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்தோம் ஐயா.
நீங்கள் யார்?
என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பேரோ முத்து, என்னுடைய ஒரே அத்தை முத்தழகி ஐயா, முத்த
அடி பாவி, உனது பெயர் முத்தழகியா? ஒரு நாட்டின் இளவரசியா?
இல்ல, அவன் பொய் சொல்றான்.
ஆ
என் பேருதான் மேகா.
செருப்பாலே அடிப்பாங்க.
ஐயா.
பத்துக்குள்ளே நம்பர் எண்ணி கொண்டு ஒன்பது.
அப்படி சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டிலே சீர சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.